கண்டிப்பாக எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அதாவது இந்த காலை வேளையில் உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த நேரத்தில் நம்மளுடைய விடி தமிழ் சார்பாக உங்களுக்கு ஒரு வீடியோ வந்திருக்கு. அதை பார்த்த உடனே நீங்கள் இதுக்கு டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் லென்த்தாக கூட போகலாம். ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, அதாவது நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். கடன் கட்ட முடியலனா என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த ரீஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். நம்மள நிறையா நண்பர்கள் கமெண்ட் மூலிமா கேட்டிருந்தாங்க, இது போல் அப்படின்னா என்ன, அதை நாங்கள் எப்படி அணுகிறது, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. எங்கே அணுகிறது, எப்படி பேசுறதுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக நம்மள நிறையா பேருக்கு இந்த ஒரு சிக்கல் அப்படின்றது இருக்கலாம். இதனால் கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டும் இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதீங்க. கடன் கட்ட முடியாதவங்களுக்கு சட்டப்படி ஒரு வழி இருக்குது. அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, அதை எப்படி நம்ம அணுகிறது அப்படின்ற எல்லா விதத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் உண்மையான கதையும் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். முதல்ல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதாவது ரீஸ்ட்ரக்சர், அதாவது லோன் ரீஸ்ட்ரக்சர் என்றால் என்ன, இதை பற்றி நம்ம அந்த வீடியோவில் ரொம்ப எலாபரேட்டாக இன்னும் கொஞ்சம் சொல்லியிருப்போம். அதை பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு புரியும், அந்த வீடியோ பார்த்தாலும் புரியும். இது ஒரு அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வாய்ப்புங்க. நீங்கள் கடனை சரியாக கட்ட முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் புதிதாக இந்த திட்டம் அப்படின்றது கொண்டு வரப்பட்டிருக்குது. அதாவது மாத இஎம்ஐ இந்த திட்டத்தின் மூலயமா உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சில மாதங்கள் உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதாவது மொரட்டோரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. இது எல்லாமே நம்முடைய ஆர்பிஐ அம் அவங்க தான் அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஸோ ஆர்பிஐ மூலிமா இது நமக்கு ஒரு நல்ல ஒரு, அதாவது மூச்சு விட்டுக்கக்கூடிய ஒரு தருணம், வாய்ப்பு அப்படின்றது இதன் மூலியமாக கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் தெரியாமல் தான் மக்கள் நிறையா பேர் இது தெரியலையே அப்படின்ற மாதிரி, எப்படி நான் போய் டைம் கேட்பேன், எப்படி நான் அவங்கள்ட்ட பேசுவேன் அப்படின்ற மாதிரி தெரியாமலேயே நிறையா பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ வங்கியை எப்படி அணுகிறது அப்படின்றத பார்த்துடலாம். வங்கியோ அல்லது என்பிஎஃப்சியோ இல்லை நீங்கள் கடன் வாங்கின அந்த ஃபைனான்ஸ் நிறுவனமோ, இப்போ நீங்கள் அவங்கள்ட்ட கேட்க வேண்டியதெல்லாம் என்னென்னா, முதல்ல என்னுடைய கடன் நிலைமை என்ன, அதாவது என்னுடைய கடன் இன்னும் ஸ்டாண்டர்ட் லோனாக இருக்கா, இல்லைனா டீஃபால்ட் ஆகிடுச்சா, டீஃபால்ட் ஆகாமல் இருக்கா அப்படின்றத வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா டீஃபால்ட் ஆனால் கண்டிப்பாக இந்த மாதிரி ரீஸ்ட்ரக்சர் வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. இது முக்கியம். இதுதான் உங்களுடைய எலிஜிபிலிட்டி அப்படின்றத இந்த இடத்துல முடிவு பண்ணும். இதை நீங்கள் கம்பல்சரி நீங்கள் பார்த்துக்கணும். முன்கூட்டியே இதெல்லாம் நீங்கள் பேங்க்கில் போய் அப்ரோச் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ ரீஸ்ட்ரக்சர் ஸ்கீம் என்னென்ன வகைகள் வருது, அதாவது என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத இஎம்ஐ குறைப்பு, இதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. காலம் நீட்டிப்பு, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு வருடத்திலிருந்து ஐந்து வருடம் அப்படின்றது. அதாவது மாதம் உங்களுக்கு இஎம்ஐ குறைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் எவ்வளோ லோன் போட்டிருக்கீங்களோ அதை அதிகப்படுத்தி உங்களால் எவ்வளோ கட்ட முடியுமோ அந்த ஒரு அமௌண்ட் அப்படின்றதையும் அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு என்னென்ன வருதோ அப்போ அந்த அமௌண்ட் நீங்கள் சொல்கிற அமௌண்ட் ஓகேவா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் அவங்க இந்த ஒரு முடிவு அப்படின்றத எடுப்பாங்க. இதில் முக்கியமாக வட்டி விகிதம் தள்ளுபடி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். சில மாதங்கள் மொரட்டோரியம் கொடுக்கலாம். அதாவது சரி ஓகே சார், ஒரு மூணு மாதம் நீங்கள் வந்துட்டு இது பண்ணிக்கோங்க, இல்லை ஒரு நாலு மாதம் இது பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு தோராயமாக சொல்கிறேன். ஆனால் அவங்க தான் இதை அவங்களுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு நாம்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்தாற் போல அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு ஃபர்தராக அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. குறிப்பாக கேட்குற எல்லாத்துக்கும் இது கொடுத்துருக்க மாட்டாங்கல்ல. ஸோ அதாவது என்னென்ன ஆவணங்கள் இது தேவைன்னு கேட்பாங்க. சம்பளம் குறைந்ததற்கு, அதாவது சம்பளம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கான ஏதேனும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இப்போ சம்பளம் குறைஞ்சிருக்குன்னா சேலரி ஸ்லிப் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்களே, இல்லை வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒன்று கொடுத்துருப்பாங்களே, அதே போல் தான். ஸோ நீங்கள் வேலை வேலையை வந்துட்டு இடமாற்றம் செஞ்சிட்டீங்க, இல்லை நோய் காரணமாக விலக்கம் ஏதாவது ஒரு வேலையிலேருந்து வெளியில் போயிட்டீங்க, இல்லைன்னா நோய் ஏதாவது வந்துச்சு, உடம்பு சரியில்லை அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ஒரு சான்றிதழ், டாக்டர் சர்டிஃபிகேட் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க. நீங்கள் ஏன் வேலையை இடமாற்றம் பண்ணீங்க அப்படின்றதுக்காக கேட்பாங்க. பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், அடையாள ஆவணங்கள், கடன் விவரங்கள் அப்படின்றது இது நார்மலாக எல்லாருமே கேட்கக்கூடியது தான், அது ஓகே. விண்ணப்பம் தாக்கல் செய்யும் முறை அப்படின்றது, ஸோ வங்கி லோன் ரீஸ்ட்ரக்சர் ரிக்வஸ்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் பூர்த்தி பண்ணி கொடுக்கணும். நீங்கள் வங்கி போய் அப்ரோச் பண்ணும் பொழுதே அவங்க உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க, இது என்ன மாதிரி, எப்படி, என்ன டீட்டெயில், என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்லிடுவாங்க. உங்களுடைய இருக்கக்கூடிய சூழ்நிலையை தயவு செய்து மறைக்காமல் முழுமையாக சொல்லிடுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா உங்களுடைய சூழ்நிலை, அது என்ன சூழ்நிலையோ அதை அப்படியே சொல்லிடுங்க. இது ஆர்பிஐயின் விதிமுறைப்படி இதை நீங்கள் கொடுத்து முப்பது நாட்களுக்குள்ள உங்களுடைய வங்கி, இதுக்கு வங்கியோ அல்லது என்பிஎஃப்சியோ என்ன நிறுவனமோ அந்த நிறுவனம் அப்படின்றது உங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அதாவது இது பண்ண முடியும் சார், இது பண்ண முடியாது சார் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லுவாங்க. இதில் முக்கியமான ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கணும். விவாதம் அப்படின்றது வேற, வாக்குவாதம் அப்படின்றது வேற. இது எதுக்கு இந்த இடத்துல நான் சொல்கிறேன்னா, எனக்கு இது போல் விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி உங்களுடைய சூழ்நிலையை அவங்களுக்கு புரிய வைக்கலாம். வாக்குவாதம் அப்படின்றது இந்த மாதிரி ரூல்ஸ் இருக்குல்ல, எனக்கு அதை பண்ணி கொடு அப்படின்ற மாதிரி பேசுவது தான் வாக்குவாதம். அதாவது நீங்கள் விவாதம் பண்ணுங்கள், வாக்குவாதம் பண்ணாதீங்க. அவங்கள்ட்ட பேசி புரிய வச்சு நீங்கள் இந்த ரீஸ்ட்ரக்சரோ அல்ல மொரட்டோரியமோ இல்லை என்ன ஆப்ஷன் இருக்கோ அதை நீங்கள் கேட்டு பண்ணுங்கள். அவங்க கூட ஆர்கியூ பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, தயவு செய்து சண்டை போடாதீங்க. ஏன்னா இது அவர்கள் பார்த்து நமக்கு கொடுக்கக்கூடியது தான். இந்த மாதிரி முடியல, சரி ஓகே, அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். ஆனால் இதுக்கு சட்டமும் இருக்குது, ஆர்பிஐயும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து கட்ட முடியாதவங்களுக்கு இந்த மாதிரி கொடுங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு நீங்கள் சண்டை போட்டால் எதுவுமே இங்கே நடக்காது. நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுங்க. அதுக்காக போயிட்டு அவங்கள்ட்ட கெஞ்சிங்க அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லலை. நீங்கள் அவங்கள்ட்ட பேசுனீங்கனாலே கம்பல்சரி இதை ஒத்துப்பாங்க.
கண்டிப்பாக இந்த ஒரு மனநிலை நமக்கு உடைஞ்சு தான் இருக்கும். நம்ம யோசிப்போம், இது வந்துட்டு இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனால் நீங்கள் இதை பற்றி மிகவும் வருத்தப்படுவதற்கோ கவலைப்படுவதற்கோ எந்தவித அவசியமும் கிடையாது. கடன் வாங்கினீங்கன்னா அதை திரும்ப கட்டுறது அப்படின்றது நம்மளுடைய அது உரிமை, நம்மளுடைய வந்துட்டு கடமையும் கூட. அதை நம்ம திரும்ப கட்டி தான் ஆகணும். அதே சமயம் எவ்வளவோ பெரிய பெரிய நிறுவனங்களும் இது போன்ற சூழ்நிலையில் இருந்திருக்கிறாங்க. கட்ட முடியாத சூழ்நிலையில் இருந்து ரீஸ்ட்ரக்சர் வாங்கி அவங்க லோன் அப்படின்றதையும் கட்டியும் முடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு எந்த வித சிக்கல் வந்தாலும் சரிங்க, வாழ்க்கை அப்படின்றது அப்படி தான். அந்த சிக்கலை தீர்க்கறதுக்கான வழியும் அதுலேயே வந்துடும். அதனால் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும். ஒரு உண்மை நிகழ்வு சொல்கிறேனே, இது கண்டிப்பாக இது ஒரு இந்த பேர் தாங்க, அவங்களுடைய ஒரிஜினல் பெயர் கிடையாது. ஆக்சுவலி நம்ம பிரியா அப்படின்னு வச்சுக்கலாம். இது கற்பனை பெயர் மட்டும்தான். யாரையும் நம்ம நேரடியாக சார்ந்து அப்படின்றது கிடையாது. இந்த பெயரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் கிடையாது. சரி, ஓகேங்க. இவங்க ஒரு ஐடி கம்பெனியில் தாங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு இருபது லட்ச ரூபா கடன் அப்படின்றது இருந்துச்சு. தொடர்ச்சியாக இவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, ஃபேமிலியில் வந்துட்டு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இது எல்லாமே அதிகமாக வந்துட்டு இருந்ததுனால இஎம்ஐ கட்டுறதுக்கு ரொம்ப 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 கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. ஒரு நாள் இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, தைரியமாக பேங்க்குக்கு போயிட்டு, என்னால் வந்துட்டு கடன் கட்டுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, ரீஸ்ட்ரக்சருக்கான திட்டம் ஏதேனும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, வங்கி அவர் உண்மையாக நேராக வந்து பேசுகிறாரு, பணம் கட்டணும்னு நினைக்கிறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அவருடைய இருபத்தைந்தாயிரம் மாத இஎம்ஐயை பதினைந்தாயிரமாக மாற்றிவிட்டாங்க. கால அவகாசம் மூணு வருடத்தில் முதல்ல இருந்ததை இப்போ அஞ்சு வருடமாக நீட்டிச்சும் வச்சுருக்கிறாங்க. அந்த இரண்டு வருஷத்தில் அவங்க சின்ன சின்னதாக பணத்தை சேமிக்க ஆரம்பித்து, அன்னெசரி செலவுகளை குறைச்சி, அது மட்டும் இல்லாமல் சைடு இன்கம் அப்படின்றதையும் ஆரம்பித்து, யூடியூப்போ ஃப்ரீலான்சரிங்கோ, ஸோ பேங்கிங் ஆர்டர்ஸ், ஸோ இந்த மாதிரி எதை வேணால் வந்துட்டு பேக்கிங் ஆர்டர்ஸ், இது மாதிரி எதை வேணால் இவங்க பண்ணி, ஸோ நிறையா வழியில் இவங்க பணம் சேமிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இப்போ இவங்களுடைய இருபது லட்ச ரூபா கடனையும் முழுசாக கட்டி முடிச்சிட்டாங்க. வழக்கம் போல் அவங்களுடைய கிரெடிட் ஸ்கோர் அப்படின்றது எழுநூற்றி ஐம்பது அப்படின்றது ஆயிடுச்சு. இந்த கதை நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அந்த சிக்கலை தீர்க்கறதுக்கான வழிகளும் அதிலே இருக்கும். அப்போ நம்ம அதை உற்று நோக்கி பார்க்கணும். ஆர்பிஐ மக்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே போல் பேங்க்கும் ம மக்களுக்கு உதவி செய்ய அவங்களும் முன் வராங்க. நம்ம போய் கேட்கணும். கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படின்ற ஒரு வாக்கியத்தை கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, எல்லாம் சரியாயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஏதேனும் கேள்விகள் இருக்கும் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும். அப்படி ஏதேனும் கேள்விகள் இருந்ததுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு இது போல் நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.